அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்னன்னா, விருச்சிக ராசிக்கு இந்த வருட குரு பயிற்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதோட முழுமையான பலன்கள், அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செக்ஷனாக இருக்க போகுது. அதாவது முதல் செக்ஷன்ல விருச்சிக ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியோட சிறப்புகள் அப்படிங்கிறத முதல் செக்ஷன்லையும், ரெண்டாவது செக்ஷன்ல விருச்சிக ராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில், அதாவது வேலை, தொழில் இந்த மாதிரியான புறம் சார்ந்த வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதையும், மூணாவது செக்ஷன்ல அகம் சார்ந்த வாழ்க்கை, அதாவது திருமணம், குழந்தைங்க, ஆரோக்கியம் இந்த மாதிரியான அகம் சார்ந்த வாழ்க்கையில இந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும், நாலாவது செக்ஷன் மிக மிக முக்கியமானது, அதாவது தசாபுத்தி பலன்கள். உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த குரு பயிற்சி எவ்வளவு பர்சன்டேஜ் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த நாலாவது செக்ஷன்ல சொல்ல போறோம். ஐந்தாவதுல பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. ஸோ இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாலே என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசியாக வரக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் குரு பயிற்சி எப்படி இருக்கும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வருடம் குரு பயிற்சி எப்போ நடக்கு அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த வருடம் மே மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதி மதியம் மூணு முப்பத்தி ஒன்பது பி எம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக போறார். ஸோ இது வந்து அற்புதமான ஒரு டிரான்சிட். இதை வந்து நம்ம வியாழ வட்டம்னே சொல்லலாம். அதாவது ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நாலு ராசிகளுக்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டம் வியாழ வட்டம். குருவுக்கு ரொம்ப பிடிச்ச ராசிங்க, வேற ஒன்றும் கிடையாது. வியாழ வட்டம்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச ராசி. அந்த வீட்டோட காலபுருஷ தத்துவத்தோட பலன்களை அருமையா செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டாம் இடங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு தனஸ்தானமா வரும். ஸோ காலபுருஷ தத்துவம்னா வேற ஒன்றும் இல்லை, மேஷ ராசியிலிருந்து நம்ம எண்ணி வரக்கூடியதான் காலபுருஷ தத்துவம். ஸோ அதன் அடிப்படையில் ரிஷப ராசிங்கிறது ரெண்டாம் இடமா வர்றதுனால எல்லா ராசிகளுக்குமே தனம், பொருளாதாரம் நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்கு உங்களோட ராசியவே அவர் பார்க்க போறாரு, கேட்கவே வேண்டாம். எல்லா பலன்களுமே அற்புதம் தான். அதைத்தான் நம்ம வரிசையா பார்க்க போறோம். அதன் அடிப்படையில் முதல்ல பொருளாதாரம் மற்றும் வேலை, தொழில் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஒன்று, மூணு, பதினொன்று இந்த மூணு இடங்களையுமே பார்க்குறாரு. ஸோ மூணாம் இடங்கிறதே தெரியும், முயற்சி தான். முயற்சி அப்படிங்கிறது இந்த இடத்துல செழிப்பான முயற்சியாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு நீங்கள் எஃபோர்ட் எடுத்தீங்கன்னா பெரிய அளவில் ரிட்டர்ன் கிடைக்குங்க. அதுதான் அந்த விருச்சிக ராசிக்கு இவ்வளோ நாள் இல்லாத ஒரு அமைப்பு. கடந்த ஒரு மூணு நாலு வருடங்களாவே ராகு கேதுவோட ஆதிக்கம், அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனியில இப்போ இருக்கிறீங்க, இது எல்லாமே சேர்த்து உங்களை வந்து எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அதுக்கான ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லையே, அதுக்கான சரியான ஒரு அவுட்புட் இல்லையேங்கிற அந்த ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது நிறையவே இருந்துச்சு. இந்த ஏக்கம் தீர்றதுக்கான ஒரு காலமாக தான் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். மெயினாக அந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களோட முயற்சி ஸ்தானம் மூணாம் இடத்தை பார்க்குறாரா? ஸோ முயற்சியிலிருந்து நமக்கு வெற்றி கிடைக்கிறது பதினோராவது ஸ்தானம். ஸோ அந்த இடத்தையும் பார்க்குறாரு பாருங்க. அப்போ புதிய வேலை கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கலாம். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா கூட்டு தொழில் அப்படிங்கிறதே ஏழாம் இடத்தை தான் குறிக்கும். ஸோ அந்த ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கூட்டு தொழில் பண்றவங்க, கூட்டு முயற்சிகள்ல இருக்கிறவங்க, ஏதோ ஒரு நம்ம ஒரு ரிசர்ச் பண்றாங்க, ரிசர்ச் மூலமா நிறைய பேரை நம்ம அணுக வேண்டியிருக்கும். இல்லை ஒரு கூட்டு தொழில் பண்றாங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து தொழில் பண்றீங்க, தாராளமாக இது வந்து அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி தொழில் தொடங்க போறீங்க, புதிய வேலைக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் மிகச்சிறந்த ஒரு காலகட்டம். இவ்வளவு நாள் நமக்கு வந்து ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லை, ஹைக் இல்லை, பொருளாதாரத்தில் நிறையவே சிக்கல் இருந்துச்சு, கையில் பணம் நிற்க மாட்டேங்கி, இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய அவஸ்தைகளில் இருந்துட்டு வந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக மிக அற்புதமான தன யோகத்தை இந்த குரு பயிற்சி கொடுக்க போகுதுங்க. அது ஒரு மெயினான விஷயம். அதே மாதிரி நண்பர்கள் வழியில இருந்துட்டு வந்த பகை, நண்பர்கள் வழியில இருந்துட்டு வந்த முரண்பாடுகள், சரிங்களா, இதெல்லாம் கலைஞ்சி, ஏன்னா பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்த்துறாரு இல்லையா, பதினொன்றாம் இடம் தான் நண்பர்கள், மகிழ்ச்சி, சரிங்களா, இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால அந்த நண்பர்கள் வழியில இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் இது எல்லாமே தீரும். மூணாம் இடங்கிறது சகோதர வழி பிரச்சனைகள். ஸோ மூணாம் இடங்கிறது இளைய சகோதரம், பதினொன்றாம் இடங்கிறது மூத்த சகோதரம். ரெண்டு ராசியுமே குரு பகவான் பார்க்கிறார். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி அப்படிங்கிறது சகோதரர்களுக்காக என்னன்னாலும் செய்யக்கூடிய ஒரு ராசி. செவ்வாய் வலுமிகுந்த ராசி இல்லையா. சகோதரர்களுக்காக எவ்வளவு எக்ஸ்டர்ன்லையும் ரிஸ்க் எடுப்பாங்க, எவ்வளவு ஹெல்ப்னாலும் பண்ணுவாங்க. அதுதான் விருச்சிக ராசியோட குணம். உங்களோட குணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வருடம் உங்க சகோதரர்களுக்கு நீங்க நிறைய செய்ய முடியும், உங்களுக்கு உங்க சகோதரர்கள் நிறைய செய்வாங்க. அது பொருளாதார மேன்மையா இருக்கலாம், அல்லது ஒரு மாரல் சப்போர்ட், சரிங்களா, நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே போதுமே, அதை விட வேற என்ன வேணும் இல்லைங்களா. இது விருச்சிக ராசிக்கு பொருளாதாரம் ரீதியா வரக்கூடிய பலன்கள். அடுத்தது அகம் சார்ந்த வழியில எப்படி இருக்கும், இதுதாங்க டாப் நாச் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அகம் சார்ந்த பாவங்களான ஒன்று மூணு பதினொன்று இந்த மூணு இடங்களையுமே பார்க்கிறார். ஸோ இவ்வளவு நாள் ஒரு நிம்மதி இல்லாம ஒரு அலைச்சலோட ஒரு தாமதத்தோட ஒரு தடைகளோட நீங்க வாழ்ந்துட்டு வந்தீங்க இல்லையா, அந்த தாமதம், அலைச்சல், தடை அப்படிங்கிறது இந்த வருடம் நீங்கும். அப்புறம் உங்களோட ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள், ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. நிறையவே ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கும் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களா. சின்ன சின்ன ஏதாவது அடிபடுறது, அதே மாதிரி மூச்சு திணறல் பிரச்சனைகள், இருதய சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், நீண்ட நாள் நோய்கள் அப்படியே தான் இருக்கும். எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அதுக்கான சரியான ப்ராப்பரான மருத்துவம் இல்லாத ஒரு நிலையெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியினால களையப்படுது. மெயினாக உங்களோட ஹெல்த் அப்படிங்கிறது மேஜராக ரெக்கவர் ஆகும், இம்ப்ரூவ் ஆகும், சரிங்களா. அதே மாதிரி புதிய மருத்துவங்கள் கை கொடுக்கும். சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரியான ஆல்டர்னேட்டிவ் மெடிசன், ஏதோ ஒரு மிராக்கிள் மாதிரி நமக்கு வந்து உடம்பு சரியாகுங்க. இந்த ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த மாதிரி மிராக்கிள்ஸை நிறைய கொடுப்பார். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், அதை நீங்கள் பாருங்க. ஸோ ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் வியாழ நோக்கு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு தன்மையை கொடுக்குறாரு. உங்களுக்கு ரெண்டுமே நல்லா இருக்கு பாருங்க. வியாழ வட்டம்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு வர்றது ஒரு பெரிய கொடுப்பனை அப்படின்னே முதல்ல சொன்னேன். அதே மாதிரி வியாழ நோக்குன்னு சொல்லக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தன்மையையும் இந்த வருடம் வரக்கூடிய குரு பயிற்சி கொண்டு வருதுங்க. அதுதான் ஒரு டாப் நாச் அப்படின்னு சொன்னேன். இந்த அகம் சார்ந்த வாழ்க்கையில டாப் நாச் பலன்களை விருச்சிக ராசி தான் முதல்ல அனுபவிக்க போறீங்க. ஸோ திரும்பவும் அதே தான், நீண்ட நாள் திருமணம் ஆகாத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதே மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க விருச்சிக ராசி, கல்யாணமாகி ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை, அதனால நிறைய சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வருதுன்னா இந்த வருடம் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தம்பதிகளுக்குள்ள ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஏதாவது சண்டை அடிக்கடி வருது, விவாகரத்து வரைக்கும் போயிருச்சுன்னா கூட இந்த வருடம் உட்கார்ந்து பேசுறதுக்கு ஒரு சரியான காலகட்டம். ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுட்டு நீங்க இந்த மே மாசத்துக்கு அப்புறம் உங்களோட ப்ரொசீடிங்கை தொடங்கலாம். மற்றபடி எல்லா வகையிலையுமே ஒரு சிறந்த ஒரு குரு பயிற்சியாக இது இருக்கிறதுனால நம்மளோட இலக்குகள் சார்ந்த ஏதாவது முயற்சிகள் நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே எடுக்கிறதா நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கலாக பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த வகையிலையுமே ஒரு துளி கூட பிரச்சனையே கொடுக்காது. சுக்கிரனோட வீட்டுக்கு வருத இது எப்படி இருக்கும் அப்படின்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கேந்திராதிபத்திய தோஷத்தில் சிக்கிடுவாரோ, இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் இருக்கும். இந்த சந்தேகமே வேண்டாம். ஏன்னா ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரிஷபராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களுமே குருவுக்கு உகந்த நண்பர்களோட நட்சத்திரம். கார்த்திகை சூரியனோடது, ரோஹிணி சந்திரனோடது, மிருகசீரிடம் செவ்வாயோடது. மூன்றுமே உங்களோட நட்பு நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திர நாதர்களை பார்த்தா உங்களோட ராசிக்கு செவ்வாய் வந்து உங்களோட லக்னாதிபதியாக மாறிடுவார், சூரியன் வந்து பத்தாம் அதிபதியாக மாறிடுவார், சந்திரன் பாக்கியாதிபதி. ஸோ கவலையே பட வேண்டாம், சரிங்களா? அதனால இந்த ஒரு வருஷம் பன்னெண்டு ராசிகளை விட அதிகப்படியான புறம் மற்றும் அகம் சார்ந்த வாழ்க்கையில ரெண்டுலேயுமே டாப் நாச் பலன்களை பெறப்போற ஒரே ஒரு ராசி விருச்சிக ராசி மட்டும்தான். இது ஓகே. இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு விஷயம் வருது, தசா புத்தி. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம சொன்ன இந்த குரு பயிற்சியோட பலன்கள் எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி பார்த்தோம்னா சில தசை நடக்கிறவங்க மட்டும் அதிகப்படியான பலன்களையும் சில தசை நடக்கிறவங்க குறைந்த பலன்களையும் தான் பெறுவாங்க. அது என்னென்ன தசை அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு நமக்கு தெரியணும். அதுக்கு தான் அந்த அட்டவணை. ஸோ அந்த அட்டவணையில் உங்களோட பிறந்த நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ நீங்கள் என்ன வயதில் இருக்கிறீங்களோ அதுக்கு நேராக ஒரு கட்டம் இருக்கும். அந்த கட்டத்தில் தான் உங்கள் தசை இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்துக்கலாம். இது எந்த மாதிரியான பர்சன்டேஜில் இந்த குரு பயிற்சி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் நம்ம பார்க்கலாம். இந்த இமேஜை கூட நீங்கள் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அடுத்த ஸ்லைடு இப்போ வருது பாருங்க. இதில் நடப்பு தசைப்படி விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய நன்மை கிடைக்கும் அளவு இதை வந்து பர்சன்டேஜில் நம்ம குறிப்பிடுறோம். ஸோ இதில் மொத்தம் மூணு கேட்டகரி இருக்கு. பெரிய கேட்டகரியா நன்மை, மத்தியமம், தீமை அப்படிங்கிற மூணு கேட்டகரி. ஒவ்வொரு கேட்டகரியிலையும் மூணு மூணு வேரியன்ட் இருக்கு. ஸோ இதை நான் அப்படியே ஒரு தடவை வாட்சி காட்டுறேன், உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் வேரியன்ட் என்ன அப்படின்னா குரு தசையோ சூரிய தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ உங்களுக்கு இப்போ நடந்து இதில் புத்திகளும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த நான்கு கிரகங்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் சுக்கிரனோ சந்திரனோ குருவோ இந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னா, அதாவது குரு சூரியன் சந்திரன் செவ்வாய்க்கு இந்த சுக்கிரன் சந்திரன் குருவோட பார்வை, இது நீங்க அப்படியே கம்பைன் பண்ணிக்கலாம். வைஸ் வெர்சா அது எப்படியோ நீங்க எடுத்துக்கலாம். இப்போ குருவுக்கு சந்திரனோட சேர்க்கை, சூரியனுக்கு குருவோட சேர்க்கை, சந்திரனுக்கு குருவோட சேர்க்கை, இப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தது இதுலேயே ரெண்டாவது வேரியன்ட் என்னன்னா இதே நான்கு திசைகள் தான் சனி ராகு செவ்வாயோட பார்வை அல்லது சேர்க்கை வீடுகளில் சனி அல்லது ராகு அல்லது செவ்வாய், சரிங்களா? அந்த மூணையுமே பார்க்கணும் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். சில பேர் அதையும் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, என்ன சார் மூணையுமே சொல்றீங்க, அப்போ மூணுமே உண்டா அப்படின்னா அது இல்லை, சனி அல்லது ராகு அல்லது செவ்வாய், அதனால தான் அந்த டேஷ் போட்டிருக்கோம். உங்களுக்கு அறுபது சதவீத நன்மை அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியின் மூலமாக கிடைக்கும். மூணாவது வேரியன்ட் வந்து குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த தசாபுத்திகள் நடந்து எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை, எந்த கிரகத்தோட சேர்க்கையும் இல்லை அப்படின்னா எண்பது சதவீதம் அப்படிங்கிறது நன்மை கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான பர்சன்டேஜ் மார்க் இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறத இந்த இடத்துல இந்த ஸ்லைடு அப்படிங்கிறது உணர்த்துது. ஸோ நீங்கள் மத்தியமத்துக்கு நீங்களே பார்த்துடலாம், தீமைக்கும் நீங்களே பார்த்துடலாம். இதே மாதிரியான கால்குலேஷன் தான். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். அதாவது நடப்பு தசாபுத்தியின் படி உங்களுக்கு இந்த குரு பயிற்சியோட பலன்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறத பாருங்க. தீமை அளிக்கக்கூடிய கேட்டகரியிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா சனி தசையும் புதன் தசையும் வரதான் செய்யும். இருந்தாலும் குருவோட பார்வையோ சுக்கிரனோட பார்வையோ சுக்கிரனோட வீடுகள்லையோ அந்த சனி புதன் இருக்கும்போது இந்த நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். யார் ரொம்பவே பரிதாபம் அப்படின்னா அந்த சனி தசை நடந்து ராகு அல்லது சனியோட சேர்க்கை பார்வையில் இருக்கிறவங்க தான் ரொம்ப பரிதாபம். ஸோ அவங்களுக்கு அப்படியே வாழ்க்கை அப்படியே போகும், சரிங்களா, ஆவரேஜாக போகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கர்மா அந்த இடத்துல விளையாடுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி செக்ஷனை பரிகாரங்கள் பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தில் முதல் நான் சொல்லக்கூடிய பரிகாரம் இந்த வருடத்துக்கான பொதுவான பரிகாரம் என்னன்னா, இந்த வருடம் குரு பயிற்சி வந்து ரிஷபராசிக்கு போகுது. ஸோ ரிஷபராசிங்கிறது சுக்கிரனோட வீடு. சுக்கிரனுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை தோறும் சிவ வழிபாடு பண்றது இந்த வருடத்தோட பொதுவான ஒரு குரு பயிற்சி பரிகாரம். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நட்சத்திரத்துக்கான கடவுள்களையும் நான் சொல்றேன். விருச்சிக ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது விசாகம், அனுஷம், கேட்டை இல்லைங்களா. விசாக நட்சத்திரத்துக்காரர்கள் முருகப்பெருமான் வழிபாட்டையும், அனுஷ நட்சத்திரத்துக்காரர்கள் மகாலட்சுமி வழிபாட்டையும், கேட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் பண்ணிட்டு வாங்க. ஸோ இது உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கையில எல்லா வளங்களையும் கொடுத்து இந்த குரு பயிற்சி ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது. இந்த குரு பயிற்சியை இன்னுமே நம்ம வேல்யூவை அதிகப்படுத்தி வாழ்க்கையில செழிப்பா வாழ முடியுங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாராவது விருச்சிக ராசியில இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.